முருகனுக்கு எடுக்கும் காவடியின் வகைகளும் பலன்களும். முருகன் கோவிலுக்கு செல்லும்போது காவடியை சுமந்து கொண்டு ஆடிப்பாடி மகிழ்ந்து இறுதியில் கோவிலை அடையும்போது மனதில் உள்ள பாரங்கள் குறைந்து புத்துணர்ச்சி பெறுகின்றனர். காவடியின் பெயரானது காவடித்தண்டின் இரு பக்கங்களிலும் கட்டப்படும் பொருட்களைக் கொண்டு அறியப்படுகிறது. காவடி வகைகள். முருகனுக்கு எடுக்கும் காவடிகளில் பல வகையான காவடிகள் இருக்கின்றன. ஆனால் 20 வகைகள் இருப்பதாக ஆகம விதிகள் கூறப்படுகிறது. ஒவ்வொரு வகை காவடிக்கும் ஒவ்வொரு வகை பலன்கள் உள்ளது. காவடி எடுப்பவர்கள் அலகு குத்திக் கொள்வதும் வழக்கத்தில் இருக்கிறது. அவ்வாறு எந்த காவடி எடுத்தால் என்ன பலன் கிடைக்கும் என்று காணலாம். முருகனுக்கு எடுக்கும் காவடியின் வகைகளும் பலன்களும். தங்கக் காவடி நீடித்த புகழ், வெள்ளிக் காவடி நல்ல ஆரோக்கியம், பால் காவடி செல்வச் செழிப்பு, சந்தனக்காவடி வியாதிகள் நீங்கும், பன்னீர்க் காவடி மனநலக் குறைபாடுகள் விலகும், சர்க்கரைக் காவடி சந்தான பாக்யம், அன்னக்காவடி வறுமை நீங்கும், இளநீர்க் காவடி சரும நோய் நீங்கும், அலங்காரக் காவடி திருமணத்தடை நீங்கும், அக்னிக் காவடி திருஷ்டி தோஷம் மற்றும் பில்லி சூனியம் செய்வினை நீங்கும், கற்பூரக் காவடி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும், சர்ப்பக்காவடி குழந்தை வரம் கிடைக்கும், மஞ்சள் காவடி வாழ்வில் வெற்றி கிடைக்கும், சேவல்காவடி சேவல் காவடி எதிரிகள் தொல்லை நீங்கும், புஷ்ப மலர் காவடி நினைத்தது நல்லபடியாக நிகழும், வேல் காவடி எதிரிகள் நம்மை பார்த்து அஞ்சிட, தேர்க்காவடி உயிர் பிழைக்க வைத்ததற்கு முருகனுக்கு நன்றி தெரிவிக்க எடுக்கும் காவடி, மச்சக் காவடி வழக்கு விஷயங்களிலிருந்து விடுபட நேர்மையான தீர்ப்பு கிடைக்க, மயில் காவடி இல்லத்தில் இன்பம் நிறைய, குடும்ப பிரச்சனை நீங்க, பழக்காவடி செய்யும் தொழிலில் நலம் பெருக, லாபம் கிடைக்கும்.